Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கிறதுனால நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 8ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 9 குடையவன் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் 7ஆம் இடத்துல 10 குடைய சூரியன், 2 5 குடைய குரு பகவானுடன் 7 குடைய சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த 3 கிரக சேர்க்கை 7ஆம் இடத்துல இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிகராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றும் முத்து முத்தான வெற்றிகளை உங்களுக்கு வாரி தர காத்திருக்குங்க. அதனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில உயர்கல்வி நீங்கள் படிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. ஆசைப்பட்ட காலேஜில் ஆசைப்பட்ட படிப்பை உங்களால் படிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. அதுக்காக முயற்சி செய்து பாருங்கள். உங்களுடைய முயற்சிகள் காரணமாக நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் பொன்னான ஒரு நாள். உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் சிறப்பாக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு உங்களுக்கு பிடித்தமான ஜாபை வந்து நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை இப்போது பெறுவீங்க. அதுக்காக முயற்சிகள் மேற்கொள்ளலாம். கொஞ்சம் முயற்சி எடுத்தாங்க கொடுப்பதுங்க உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை உருவாகும். ஏற்கனவே இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இப்பொழுது இன்கிரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய சந்தோஷமான தருணங்களும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் அதிகார சில பதவியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் வந்து சேரும். சில முக்கியமான விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் பழைய பாக்கிகள் வியாபார ரீதியாக வசூலாகுங்க.
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெற்று பணம் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பணம் வரவுகள் கையில அதிகமாக புரளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அலுவலக பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கு ஊதிய உயர்வு மட்டுமல்ல பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை இப்போ தாராளமாக நடத்தலாம். அது சிறப்பாக கை கொடுங்க. இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையும். நீங்க எதிர்பாராத சில செலவுகளை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்றதுனால நெருக்கடிகள் உருவாகலாம். அதுக்கு நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்கன்னா அதை நீங்க சமாளிக்க முடியும். வியாபார ரீதியாக நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. நல்ல முன்னேற்றம் உண்டு. பழைய பாக்கிகள் வசூலாகும். உலக நிகழ்வுகள் உங்களை சுற்றி என்ன நடக்குதோ அதன் மூலமாக உங்க மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து உங்க மனதில் வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். நீங்க என்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி காரியங்களை கூடுதல் கவனத்தோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அது நீங்கி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நலமான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமைகிறது. சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுயநலமாக நடந்துக்குவாங்க. அவருடைய சுயநலமான நடத்தை காரணமாக உங்களுக்கு மன அமைதி கொஞ்சம் கெடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் கூட ஏதாவது ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு விருந்து உபச்சாரங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது உங்களால் வந்து நிறைய பணம் செலவழிக்க முடியுங்க. இருந்தாலும் உங்களுக்கு நிதி ரீதியாக அது வந்து உதவிகரமாக இருக்குமா அப்படின்றத நீங்க பார்த்துக்கணும். உங்களுடைய பட்ஜெட் மீறி நீங்கள் செலவு பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. எவ்வளவுதான் பண வரவுகள் உங்களுக்கு வந்து போனாலும் நீங்கள் வந்து பட்ஜெட்டை மெயின்டைன் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு நெருக்கடிகள் உருவாகுங்க. கொஞ்சம் கவனமாக செலவுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு நேரம் கிடைக்குது அப்படின்னா அந்த ஓய்வு நேரத்தை குழந்தைகள் கூட நீங்கள் செலவிடலாம். அதற்காக வழக்கத்தை விட கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வழக்கத்தை விட கொஞ்சம் மாறியும் கூட இருக்கலாங்க. குழந்தைகளுக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்கும் போது உங்களுக்கும் அதிகமான குதூகலம் அவர்கள் மூலமாக உருவாகுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில சில தவறான தகவல் தொடர்புகள் வந்து உங்கள் காதல் வாழ்க்கையை கெடுத்து விட வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் காதலருடன் பேசும்போதும் பழகும் போதும் உண்மைத்தன்மை என்ன இருக்குங்கிறத புரிதலோடு நீங்கள் பேசுவது ரொம்ப முக்கியங்க. இல்லை அப்படின்னா சில தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டு தகராறுகள் ஏற்படும் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்கள் காதலர் கூட. அதனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுமை மற்றும் தெளிவான நல்ல நடவடிக்கைகள் எடுப்பது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் பழைய குழப்பங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தவறான வார்த்தைகளை இன்னைக்கு பேசிடக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில அது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திவிடும். அதனால தகவல் தொடர்புல காதல் வாழ்க்கையில ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய தினம் பிசினஸ்ல மற்ற போட்டியாளர்களை விட உங்களுடைய மன தெளிவு கண்டிப்பாக உங்களை முன்னிலைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அதனால எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து வியாபாரிகள் உங்களுடைய தெளிவான சிந்தனைகளை வந்து மேம்படுத்திக் கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுவது நல்லதுங்க. இன்றைய தினம் வீட்டு வேலைகளை முடித்ததுக்கு அப்புறமும் ஓய்வு நேரத்துல இல்லத்தரசிகள் வந்து உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மொபைலில் திரைப்படத்தை பார்ப்பது போன்றவற்றை வந்து இல்லத்தரசிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இல்லத்தரசிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் வந்து தாமதப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்படலாங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணையின் சின்ன சின்ன சோம்பேறித்தனம் காரணமாக அந்த மாதிரி தாமதங்கள் உங்கள் காரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் அனுசரித்து போங்க. கணவன் மனைவிடையே அனுசரித்து போகிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல உயர்வான ஒரு நாள், மங்களகரமான ஒரு நாளாக அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணை அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் சிறப்பான நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. பட்ஜெட் போட செலவு பண்ணீங்க அப்படின்னா நெருக்கடிகளை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. உலக நிகழ்வுகள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில முக்கியமான நிகழ்வுகள் காரணமாக உங்கள் மனதில் நல்ல இம்பாக்ட் கிரியேட் ஆகுங்க. வியாபார ரீதியாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. தன லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால் இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். நன்மைகள் அதிகமான நாள்கள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் அது நீங்கிவிடும். அதனால் அவசரப்பட வேண்டாம். நலன் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் பணிகளை எந்த காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பணிகள் எல்லாத்தையும் கூடுதல் கவனத்தோடு செய்தீங்கன்னா இன்றைய நாள் அழகாக மாறும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.